ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Kovai driver. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, இன்றைக்கி முதல் ட்ரிப் நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா குருவாயூர். குருவாயூர் நானே போனதில்லை, அதனால் கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்க்காத ஊர் போய் பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் இப்போது ஆறே காலுக்கு ஆறு ஆ மணி ஆறு பத்தாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் கஸ்டமர் கால் பண்ணுவாங்க. இங்கே Gandhipuram pickup up and down தான், போயிட்டு வர்றது தான். எப்படியும் பன்னெண்டு மணி நேரம் போட்டிருக்காங்க, அதிகமாக ஆயிரும். பார்த்தீங்கன்னா இப்போது நானும் ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இருக்குது, குருவாயூர் போகணும்னு கிளம்பியாச்சு. டீசல் கீசல் எல்லாம் ஏர்லாம் செக் பண்ணி வண்டி ரெடியாக இருக்குது. போகல ஃப்ரெண்ட்ஸ். அங்கே முடிஞ்ச அளவுக்கு அங்கே போய் எந்தெந்த வீடியோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுவேன். அப்புறம் ரீல்ஸ் பண்ணுறது ரீல்ஸ் பண்ணுறது நம்ம ரீல்ஸில் இப்போ ஈஸி தான், டக்குன்னு பண்ணிடலாம். பிளாக் எடுக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா பிளாக் எடுக்கும்போது நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் அந்த இதெல்லாம் வரும். அதனால் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எது எது கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ணிடலாம் இன்றைக்கி. நான் அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுறீங்க, இன்ஸ்டாலேயும் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. அதே சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அங்கே போய் ஃபுல் இன்றைக்கி நைட்டு இந்த வீடியோ வந்து நைட்டு போஸ்ட் பண்ணி போயிட்டு வந்துட்டு நைட் போஸ்ட் பண்ணுவேன். இல்லைனா நாளைக்கு காலையில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள் friends. Okay, tata, bye bye. சாயங்காலம் சந்திப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா இப்போது திருச்சூர் வந்தாச்சு. திருச்சூர் அந்த கோயிலில் தான் இருக்கோம். கோயிலில் திருச்சூர் அந்த ரவுண்டானத்துலேயே இருக்குது. கஸ்டமர் இறக்கி விட்டாச்சு. கஸ்டமர் உள்ளே போயிட்டாங்க. நான் அப்படியே முன்னாடி நின்று சரி நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். மழை தான் கொஞ்சம் அடிச்சிட்டே இருந்துச்சு லைட்டாக. பார்த்தீங்கன்னா பெரிய மழை வரக்குள்ளே நம்ம காருக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு. இங்கே red colour car left side நிற்கிற டீ போர்டு வண்டிங்க. அவர் நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர் கூட கொஞ்சம் நிறைய விஷயம் ஷேர் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். ஊரை பற்றியெல்லாம் கேட்டிருந்தேன். இப்போ நம்ம பெரிய மழை வரக்குள்ளே நம்ம காருக்கு போயிடலான்ட்டு அப்படியே பேச போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ மழை அடி வெளுத்து வாங்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். சவுண்டு அப்படி கேட்டுச்சு, அந்த சவுண்டு கம்மி பண்ணிட்டேங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த சைடு காட்டுவேன். சரியான மழைங்க. ஒரு அரை மணி நேரம் அடிச்சிருச்சு, சரியான மழைங்க. மழை நின்னதுக்கப்புறம் அப்படியே கஸ்டமர் வந்துட்டாங்க. அப்புறம் நம்ம கிளம்பி பண்ணிட்டோம். திருச்சூர் என்ட்ரன்ஸ், குருவாயூர் என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் குருவாயூரோட நான் பா பார்த்ததே இல்லை. நானே இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். பார்க்கிங் அங்கே நிறுத்திட்டு கஸ்டமர் போயிட்டாங்க. நான் அப்படியே சும்மா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போவோம், உள்ளே அது வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டுருக்கிறேன். இங்கே வந்து வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி தான் கட்டிகிட்டு வரணுமாமாங்க. நான் பேண்ட்டு போட்டிருந்ததுனால உள்ளே போக முடியாதுன்னாங்க. சரி ரைட்டு, ஆனால் அங்கேயே இருக்குது வேஷ்டி வாங்கி போகலாம். சரி நான் சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் வீடியோ மட்டும் எடுப்போம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நல்லா இருந்துச்சு. நல்லா கூட்டம் வேறு. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. நான் வீடியோ அந்த இடத்துல எடுக்கலைங்க.